நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தூத்துக்குடியிலிருந்து சரியாக ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் லாவண்யா மற்றும் தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இளம் பெண்கள் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்தில் தன் தோழியின் வீட்டு இரவு நேர ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ணிட்டு இரவு வீடு திரும்பும் வழியில் ஒரு ரயில்வே கேட்டில் வந்து மாட்டிக்கொண்டு, அதாவது ஒரு பத்து நிமிடம் நிற்கவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மாற்றுப்பாதையில் வந்து வரும்போது ஒரு ஆன்மாவிடம் சிக்கி படாத பாடுபட்டு மேற்கொண்டு அவங்க வீடு வந்தாங்களா என்ன அப்படிங்கக்கூடிய அந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில் வந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த நபர்களின் வாழ்விலோ ஏதாவது இதுபோல அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் தூத்துக்குடியில இருந்து ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் லாவண்யா மற்றும் தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தொம்போது வயது நிறைந்த இரண்டு இளம் பெண்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது அந்த காலகட்டங்களில் தன் உடன் படித்த ஒரு தோழியின் வீட்டில் அந்த தோழியின் தங்கைக்கு வந்து ஒரு இரவு நேரம் அந்த பூப்புனித நீராட்டு விழா அப்படிங்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன் அது நடந்து வருதுங்க. அந்த ஒரு காரணத்தினால தோழிகளை வந்து அவங்க அழைப்பு விட்டுருக்காங்க. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த தோழியின் வீட்டிற்கு அந்த இரவு நேர ஃபங்க்ஷனுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அனுமதி கேட்குறாங்க. முதல்ல வீடுகளில் வந்து அனுமதியை மறுத்தாலும் வந்து நெருங்கிய தோழி அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் அக்கா அக்கான்னு அந்த பொண்ணு என் கூட அழகாக பழகும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வீட்டில் சொல்லக்கூடிய காரணத்தினால சரின்னு சொல்லி ஒன்று போல தானே போயிட்டு வராங்க, பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்கூட்டி டூ வீலரை எடுத்துக்கிட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. இவங்க கிளம்புறது வந்து மாலை வந்து ஒரு ஐந்து மணிக்கிட்ட கிளம்பி போகிறாங்க.
கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு ஐந்தே முக்கால் ஆறு மணி அளவில் அங்கே ரீச் ஆகி அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த பூப்புனித நீராட்டு விழாவில் கலந்துக்கிட்டு இரவுல வந்து சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் இவங்க வீடு கிளம்புறாங்க. இவங்க வீடு கிளம்புற டைம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப கிடையாதுங்க, ஒரு எட்டு மணி வாக்கிலெல்லாம் கிளம்பிடுறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க எட்டு எட்டரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டுமே இளம் பெண்களாக இருக்கக்கூடிய காரணத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வந்துடணும்னு சொல்லி தாங்க வழி அனுப்பி விட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு எட்டு மணிக்கு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வந்து சரி நம்ம எட்டு மணிக்கு கிளம்புனா ஒரு எட்டரை எட்டே முக்காக்கு வீடு வந்து சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பெண்களுமே வராங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு வந்து நல்லா பைபாஸ் சாலை மாதிரி இருக்குங்க. அதற்கப்புறம் வந்து கிராமத்தின் சாலை வந்து ஆரம்பிக்குங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு. அந்த அஞ்சு கிலோமீட்டரில் வந்து மொதல் ஒரு கிலோமீட்டர்லேயே வந்து ரயில்வே கேட் வந்து வருதுங்க. கிராமத்தின் சாலை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது ஒரு தார் சாலையாக இருந்தாலுமே வந்து இரண்டு பக்கம் வந்து வேலிகள், அடர்ந்த முட்புதர்கள், செடிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த ஒரு மயான இருட்டுக்குள்ளே அவங்க வராங்க. அவங்க மட்டும்தான் வராங்களா இல்லைங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த பாதையில் வந்து நிறையா போக்குவரத்து பயணிகள் போய் வந்து இருந்தாலுமே வந்து இந்த இரண்டு இளம் பெண்கள் மட்டும் பேசி சிரிச்சுக்கிட்டு வராங்க. அப்படி வரும்போது அந்த பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அப்படி கடந்து வந்த உடனே ஒரு ரயில்வே கேட்டானது வந்து கிராசிங் ஒன்று இருக்குதுங்க. அந்த கிராசிங் வந்து கேட்டு போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டரை அந்த சமயத்தில் தாங்க வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வரிசையாக வந்து அங்கே வந்து பக்கத்து கிராமத்தை சார்ந்த நபர்கள் இந்த டூ வீலரில் வச்சிருக்கக்கூடியவங்களாம் அந்த கேட்டை கடந்து போகலாம்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஆட்கள் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு நபர்கள் வரைக்கும் அங்கும் இங்கும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த பெண்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பத்து நிமிஷம் ஆகும், இப்போ தான் கேட்டு போட்டிருக்காங்க, ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் வந்து கேட்டை திறந்துருவாங்க, ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஆனால் இருந்தாலுமே வந்து ஒரு டூ வீலர் வந்து அந்த பக்கம் கேட்டில் இருந்து அப்படியே சுற்றி ஒரு அந்த ரயில்வே கேட்டை தாண்டி காட்டுப்பாதையில் வந்து இங்கே வந்து மெயினில் வந்து ஏறி போயிருந்ததை பார்க்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவங்க சின்ன பிள்ளையில இந்த பாதையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டு போட்டால் சைக்கிளை தூக்கிக்கிட்டு அப்படி அடியில் கூடி அந்த பொந்து பாலம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து பாலம் ஒன்று இருக்குமாங்க, ரயில்வே தண்டவாளம் மேலேயும் கீழே பாலமும் இருக்கும், அடியில் வந்து தரைப்பாலம் இருக்கும். அந்த பாலத்தின் வழியாக அடியில் ஓடி போய் அந்த மெயினை வந்து போய் ரீச் அடைஞ்சிடலாம். இங்கேருந்து அங்கே வந்து ஐம்பது மீட்டர் இருந்தாலும் சுற்றி வரக்கூடிய அந்த பாதையானது வந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் வரைக்கும் இருந்தாலும் சரி கேட்டில் காத்திருக்க வேண்டாம், ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரம் போகலாம்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் வந்து அதில் இறங்குறாங்க. மண்பாதை மாதிரி இருக்கும். இறங்கும் போதே வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, பக்கத்து கிராமத்தை சார்ந்தவங்க வந்து ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்நேரத்துக்கு எதுக்குமா பொ பொம்பளை பிள்ளைங்க நீங்கள் அந்த பாதையில் போகாதீங்கம்மா அப்படிங்கும்போது நாங்கள் இதுக்கு முன்னாடி போய் வந்து இருந்திருக்கோம் பகல் நேரத்தில், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பக்காவாக நாங்கள் ஓட்டிகிட்டு போயிடுவோம், பாதெல்லாம் நல்லா தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு யார் வச்சையும் கேட்காம இந்த ரெண்டு பெண்களும் தனமும் மற்றும் லாவண்யாவும் போகிறாங்க. வண்டி வந்து லாவண்யா வண்டி தாங்க, லாவண்யா அவங்க தான் வண்டியும் ஓட்டுறாங்க, பின்னாடி வந்து தனமும் இருக்கிறாங்க. அப்போ அந்த பொந்து பாலத்தின் வழி அப்படி போகலாம்னு சொல்லிட்டு ஒரு நூறு மீட்டரில் வந்து அந்த பொந்து பாலம் வருது. அடியில் வந்து அப்படியே ஏறி கரை ஓரத்தில் அப்படியே ஏறி மேலே ஏறி இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து சடனாக வந்து நல்லா போய்கிட்டு இருந்த வண்டி வந்து அப்படியே முக்கி முக்கி அப்படியே ஆஃப் ஆயிருச்சுங்க. அந்த ஸ்கூட்டியானது வந்து ஆஃப் ஆயிருச்சு. அப்படி ஸ்கூட்டி ஆஃப் ஆன உடனே வந்து தனம் இறங்கிட்டு, என்னடி வண்டியில் பெட்ரோல் இல்லையா அப்படிங்கும்போது, எங்கள் அப்பா டேங்கெல்லாம் ஃபுல் பண்ணி தான் வச்சுருந்தாங்க, காலையில் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நான் தைரியமாக எடுத்துகிட்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை இரு நான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. கிக்கரை வந்து மாறி மாறி அடித்து பார்க்குறாங்க. ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லைங்க. அப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகலையே என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு கையில் வந்து அந்த நேரத்தில் ரெண்டு பெண்களுக்குமே வந்து மொபைல் ஃபோன் கையில் இருக்குது. அப்போ டார்ச் லைட்டனா என்னை கும் இருட்டாக இருக்குதுங்க அந்த பாதையானது. ஒரு வண்டியின் ஹெட்லைட் வெளிச்சத்தில் வந்த பெண்களுக்கு இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி மாட்டிக்கிட்டாங்க இல்லையா. இன்னும் வந்து ஒரு இரநூறு மீட்டர் அப்படி அந்த கரையோரத்தில் ஏறினா தான் மெயினில் ஏற முடியும். ஆனால் இவங்க வந்து இப்படி வண்டி சடனாக வந்து இப்படி ரிப்பேர் ஆகி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் வந்து அப்படியே டார்ச் லைட் அடித்து என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. டேங்கை திறந்து பார்க்குறாங்க, பெட்ரோலெல்லாம் இருக்குது. வண்டியெல்லாம் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறது இவங்களுக்கு தெரியல. ஏன்னா பெண்கள் இவங்களுக்கு வந்து சரியாக அந்த வண்டியை வந்து ரெடி பண்ணவோ என்னவோ ஏதோன்னு சொல்லி தெரியாது. இருந்தாலும் இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து சாவி ஆஃப் பண்ண ஆன் பண்ண கிக்கரை மாறி மாறி அடிக்க இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே த தனத்துக்கு வந்து டென்ஷன் ஆகி போகுது. என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ, ஐயோ கிளம்பும் போதே அந்த பெருசுகள் ரெண்டு பேர் சொன்னாங்க இந்த பாதையில் போக வேண்டாம், எதுக்கு நேரத்துக்கு குடியாக போகிறீங்க தரப்பாலத்து வழியாக, நீ அப்படியே கேட்ட திறந்து போங்கன்னாங்க. நம்ம தான் கேட்காம இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அப்படியே திட்டிக்கிட்டே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க மாறி மாறி. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து தனம் வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தன்னை யாரோ வந்து உற்று பார்ப்பது போல தனத்திற்கு வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா தனம் தான் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, இங்கே வந்து லாவண்யா தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனம் அங்கும் இங்கும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதும் அவங்களுக்கு ஒரு உள் உணர்வு அப்படி தெரியுது. என்னடா இது நம்மளை இந்நேரத்துக்கு இங்கட கூடி யார் பார்க்குறா, இங்கே கும் இருட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. கையில் டார்ச் லைட் இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் அடித்து பார்க்கும்போது தான் இவங்களுக்கு கிடுக்குன்னு கொஞ்சம் பயமும் வர ஆரம்பிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படி முத வரும்போது ஒன்றும் தெரியலை, இந்த இடத்துல வண்டி நின்னதுக்கப்புறம் கூட வந்து முத தெரியலை, இப்போ தான் தெரியுது கும்மு இருட்டாக இருக்குது, இப்படி இடத்துல வந்து நிற்கிறோமே அப்படின்னு சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தனம் அப்படியே நடந்து போகும்போது சத சதன்னு காலில் வந்து ஏதோ வந்து அப்புறம் மாதிரி இருந்திருக்கு தரையில். அப்படி அப்புறம் மாதிரி இருக்கும்போது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த டார்ச் லைட்டை எடுத்து, ஏன்னா அந்த பகுதியில் வந்து ஆடு மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போகும்போது ஏதாவது சாணி கீனி சாணம் இருக்கும், மாட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் இருக்கும், அது கண்டும் பிசு பிசுன்னு ஒட்டுமான்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது கீழே அடித்து நல்லா பார்க்குறாங்க. இவங்க அந்த செப்பலில் வந்து பிளட் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்ததும் அதிர்ச்சியாக மிரண்டு இது என்னடி அப்படின்ட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் லாவண்யா இது பார்க்கும்போது லாவண்யாவுக்கு வந்து சரியாக தெரியலை, இது என்ன ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாவும் பார்க்குறாங்க. பிளட் மாதிரி இருந்துச்சுடி அப்படின்ட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. சடனாக ஒரு நிமிஷம் பார்த்த மாதிரி இருந்துச்சு, கீழே பிசு பிசுன்னு ஒட்டி இருந்துச்சு, பிளட் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பிளட்டே இல்லை. லாவண்யாவுக்கும் சரி தனத்துக்கும் சரி தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. ஏன்னா தனம் வந்து பிளட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்கிறாங்க, லாவண்யா இல்லவே இல்லைங்கிறாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல நிற்கிறது ஆபத்தோ அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக புரிய வருது. சரி ஸ்டார்ட் பண்ணுறீ சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டு ஓங்கி ஓங்கி மாறி மாறி ரெண்டு பேரும் மிதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிக்கரை செல்ஃப் அடிச்சு பார்க்குறாங்க, ஸ்டார்ட் ஆகலை. கிக்கரை மிதிச்சு பார்க்குறாங்க, ஸ்டார்ட் ஆகவே இல்லை.
ஆனால் தூரத்தில் வந்து ஆந்தை அலறக்கூடிய சத்தம் மாதிரியும் கேட்குது. அப்படி பார்த்தாலும் இது வந்து ரொம்ப நேரமும் ஆகலைங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டரை எட்டே முக்கால் ஆயிடுச்சு. இந்த சமாச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ரயில்வே கேட்டும் ஓப்பன் பண்ணி அந்த பாதையில் வண்டி அங்கும் இங்கும் போகிறதும் தெரியுது. ஆகா, கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்தால் அந்த பாதையிலே போயிருக்கலாம். அப்படி ரிப்பேராக இருந்தால் கூட உதவிக்கு யாராவது வந்திருப்பாங்க. இனிமேல் இந்த பாதை வழியாக யார் வரப்போகிறா? கேட்டு போட்டாலாவது யாராவது ஒரு சில நபர்கள் வர வாய்ப்பு இருக்குது. கேட்டை இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து மிரண்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஆந்தை அலறல் சத்தமும் இவங்களுக்கு வந்து பயங்கரமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஆங்காங்கே பனை மரங்களும் வேலி முட்களும் அடர்ந்து தான் இருக்குது. அது ஒரு மண் பாதை தான் இல்லைங்களா? தூத்துக்குடி மாவட்டம்னாலே வந்து பனை மரம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? அந்த பகுதி ஃபுல்லாமே பனை மரங்கள் வந்து அப்படியே விதைச்சி விட்ட மாதிரி நிறையா இருக்கும். அந்த தோற்றத்தை எல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து திகில் அடிச்சு போச்சு. இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து தூரத்தில் வந்து யாரோ ஒரு ஆண்மகன் அழுவது போல இருக்குது. தெளிவாக கேட்குது, ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல கேட்குது. இதில் வந்து லாவண்யா வந்து கொஞ்சம் போல்டான ஒரு பெண்ணாக இருந்தாலும் தனம் வந்து மிகவும் பயப்படப்படக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்து வராங்க. தனத்திற்கு வந்து கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. லாவண்யாவை பிடிச்சிக்கிட்டு என்னடி இது, ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, யாரோ அழுவது போல இருக்குது அப்படிங்கும்போது வந்து லாவண்யா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அவங்களுக்கே ஒரு பதட்டம் வந்துருச்சு. தைரியமான ஒரு பெண்ணாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் பதட்டம் வந்துருச்சுங்க. பதட்டம் வந்து டி நீ பயந்து என்னையும் வேற பயமுறுத்தாத, ஒன்றும் இருக்காதடி, இங்கே ஆந்த அலறுற சத்தம் தான் அப்படி கேட்குது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே விட்டு ரெண்டு பேருமே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இப்படி வந்து மாட்டிக்கிட்டேமேன்னு சொல்லி பயத்தோட சேர்ந்த வருத்தத்தோட வந்து மறுபடி வந்து கிக்கரை மாறி மாறி மிதிக்கிறாங்க. செல்ஃபை அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க, சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறாங்க, வண்டியை குளிக்கெல்லாம் பார்க்குறாங்க. இவ்வளோ சமாச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வந்து பெரிய போராட்டமாக அங்கவே அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அழுகுரல் சத்தம் கொஞ்சம் பக்கத்தில் கேட்குற மாதிரி இருந்தாலும் வந்து இவங்க ஒரு பாலத்தின் வழியாக வந்தாங்கல்ல, அடியில் கூடி பொந்து பாலத்தின் வழியாக வந்தாங்களா, அப்போ மேலே வந்து ரயில்வே தண்டவாளம் இருக்குது, கீழே வந்து பொந்து பாலம் இருக்குது இல்லையா? அந்த தண்டவாளத்தின் மீது வந்து யாரோ ஒரு நபர் நிற்பது வந்து தெளிவாக தெரியுது. அரை நிலா வெளிச்சத்தில் வந்து ஒரு ஆண்மகன் அங்கே நிற்பது போல வந்து தெளிவாக தெரியுது. ஆனால் ஆண்மகன் ஃபேஸ் எதுவுமே தெரியலைங்க. ஒரு ம ஆண்மகன் நிற்கிறார் மட்டும் தெரியுது. இதை பார்ப்பது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனம் தான். ஏன்னா தனம் தான் கையில் வச்சிருக்கக்கூடிய லைட்டை எடுத்துக்கிட்டு அங்கும் இங்கும் அடிக்கிறாங்க. வண்டிக்கு அடிக்க சொன்னால் லைட்டை வந்து சுற்றி முற்றி பயத்தில் அடிக்கிறாங்க. ஏன்னா வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் எப்படியாதுன்னு சொல்லி லாவண்யா போராடிக்கிட்டு இருக்காங்க. வண்டி அதுக்கு தான் வெளிச்சத்தை எப்படி அடி அப்படின்னு சொன்னாலுமே வந்து ஆனால் இந்த தனம் வந்து சுற்றி முற்றி அடித்து பார்க்கும்போது வந்து அந்த உருவத்தையும் லைட்டாக பார்த்துட்டாங்க. பார்க்கவுமே இவங்களுக்கு கூடம் விட்டு கொஞ்சம் உடல் நடுக்கமாயிருச்சு. அப்படியே மனசெல்லாம் கிடந்து திக்கு திக்குன்னு துடிச்சுக்கிட்டு உடனடியாக லாவண்யா வந்து தொட்டுக்கிட்டு, அங்கே பார்ட்டி அது என்னன்னு தெரியலடி, யாரோ அங்கே நிற்பது போல இருக்கே அப்படிங்கும்போது வந்து லாவண்யாவும் பார்க்குறாங்க. லாவண்யாவுக்கும் தத்ரூபமாக வந்து அந்த பாலத்திற்கு மேலே, அதாவது ரயில்வே தண்டவாளத்தில் நின்று இவங்களை நோக்கி யாரோ ஒரு நபர் பார்ப்பது போல தெரியுது. சேஃபெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு இளைஞர் மாதிரி தான் தெரியுது. உதவிக்கு கூப்பிடலாமா, யாரோ அது என்னவோ ஏதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் மிரண்டு நிற்காங்க. இந்நேரத்துக்கு அங்கே நிற்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மனிதன் நிற்க மாட்டான் அப்படிங்கிறத வந்து ரெண்டு பேருமே வந்து உணர்ந்துக்கிட்டாங்க.
இந்த ஒரு நேரத்தில் வந்து ஆந்தையும் மலரிக்கிட்டு இருக்குது. அந்த காற்று கொஞ்சம் பயங்கரமாக அடிக்கும்போது வந்து அந்த பனை ஓலை, பனை மரங்கள் நிறையா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பனை ஓலை சத்தமும் கேட்குது. இதெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு வந்து ஒரு உடல் நடுக்கத்தை, ஒரு பதட்டத்தை கூட விட்டு அடி அதிகரித்தாலுமே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து மௌனமாக அஸ்கி வாய்ஸில் அழுவது வந்து தெளிவாக கேட்குதுங்க. இப்போ என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு மிரண்டு போய், டி இதுக்கு மேலே இங்கே நிற்க வேண்டாண்டி வாடின்னு சொல்லி லாவண்யாவை கூப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ பயம்ங்க. லாவண்யா வந்து வண்டியை அப்படியே உருட்டிட்டு போகிறாங்க. வண்டி ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, உருட்டவே முடியலைங்க. ஏன்னா பஞ்சர் ஆயிருச்சு ரெண்டு வீலும் அப்படின்னா ஒரு வண்டி எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், உருட்ட முடியாமல் அந்த மாதிரி வந்து சருகிக்கிட்டு வண்டியை நகல மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே தனத்தையே பிடிச்சி தள்ளிடி வண்டியை, திரும்பி எதுவும் பார்க்காத, தயவு செஞ்சு வாடி மெயினுக்கு போயிடலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலேயே வந்து வண்டி அப்படியே தள்ளிக்கிட்டே வராங்க. அந்த பனை ஓலை சத்தம், அந்த காற்று பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து வண்டியை வேகமாக வந்து தனமும் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. லாவண்யாவும் ரொம்ப ஃபோர்ஸோட வந்து மெயினுக்கு எப்படியாவது போயிடணும், அங்கே போயிட்டா கேட் கீப்பர் இருப்பார், அவர்கிட்ட உதவி கேட்கலாம், இல்லை ஏதாவது ஒரு உதவியை கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து தள்ளிக்கிட்டே வேகமாக அப்படியே போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தள்ளிக்கிட்டு போகிறாங்க. வண்டி மெதுவாக தான் நகண்டு போகுது. இதில் இன்னொரு சமாச்சாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து யாரோ நடந்து வருவது போல இருக்குதுங்க. அது வந்து ஒரு தரை, அதாவது தரைச்சாலைன்னு தான் நான் சொல்லியிருந்தோம், தார் சாலை கிடையாதுங்க. அது வந்து ஒரு மண் சாலைங்க. அந்த மண் சாலையில் வந்து ஒரு நபர் நடந்து வந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு நபர் நடந்து வருவது தெளிவாக தெரியுது, சத்தம் கேட்குதுங்க. பின்னாடி ரெண்டு பேருமே திரும்பி பார்க்கவே இல்லைங்க. ரெண்டு பெண்களுமே வந்து பதட்டத்தில் வந்து வண்டியை வேகமாக தள்ளிக்கிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர்னு கடந்து இன்னொரு நூறு மீட்டருக்குள்ளே வந்து மெயினில் அப்படியே ரீச் ஆகலாம். கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது, ஃபோர்ஸ் பண்ணி பயங்கரமாக தள்ளுறாங்க. பின்னாடி வந்து நெருங்கி யாரோ வந்துக்கிட்டு இருப்பது மட்டும் தெளிவாக தெரியுது. ஒரு நபர் இப்படி வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் போது பதட்டத்தில் அப்படியே பயத்தில் வந்து வேகமாக வந்து அந்த ஏத்தத்துலேயும் சரி பதட்டத்தோட ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தனமும் தள்ளுறாங்க. தனம் வந்து நானாலும் வண்டி உருட்டுறேன், நீ பின்னாடி இருந்து தள்ளுறி அப்படிங்காங்க. ஏன்னா பின்னாடி இருந்தால் நம்மளை எங்கே அட்டாக் பண்ணிடுதோன்னு சொல்லி தனத்துக்கு ஒரு பயம். ஆனால் இருந்தாலும் லாவண்யா வந்து இந்த வண்டியெல்லாம் நீ வெயிட்டெல்லாம் சுமந்துக்கிட்டுலாம் நீ போக மாட்டே அப்படிங்காங்க. ஏன்னா லாவண்யா கொஞ்சம் போல்ட்டான பொண்ணு, தனம் வந்து கொஞ்சம் ஏற்கனவே வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருப்பாங்க. அந்த ஒரு பொசிஷனில் இருக்கனால நான் பார்த்துக்கிறேன், நீ வண்டியை மட்டும் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு மல்லு கட்டி ரெண்டு பேரும் டார்ச் லைட்டையும் பிடிச்சிக்கிட்டு திரும்பி கூட பார்க்காம ஒரு கட்டத்துக்கு மேலே மெயினை வந்து ரீச் ஆயிடுறாங்க. அப்படி மெயினை ரீச் ஆன உடனே வந்து அந்த கேட்டுக்கு ஒரு ஐம்பது மீட்டரில் வந்து அந்த பாதை வந்து ஏறுதுங்க மெயினில். அப்போ உடனே வந்து ரயில்வே கேட்டில் வந்து யாராவது இருப்பாங்க, அந்த அண்ணா அதாவது கேட் கீப்பர் இருப்பாங்க, அவங்ககிட்ட கூப்பிட்டு இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்க்குறாருங்க. அவர் இருக்கிறாரு, அதே மாதிரி இவங்க போகிறாங்க. இங்கே நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லவே இல்லை, பதட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லி அந்த கேட் கீப்பருக்கு மட்டும் தெரியுது. ஆனால் கேட் கீப்பர் வந்து கண்டவானிக்கு திட்டுறாரு. ஏன்னா காரணம் என்னென்னா அவருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கும் அந்த கேட் கீப்பருக்கும். அவர் வந்து திட்டுறாரு, என்னம்மா இளவட்ட பிள்ளைகளாக இருக்கீங்க, ஒரு பத்து நிமிஷம் கேட்டில் நிற்கிது, எதுக்கு மலைச்சு போய் இப்படி போய் மாட்டிட்டு வந்து நிற்கலாமா, என்னம்மா எதுக்கு இப்படி பயப்படுற அப்படிங்கும்போது வந்து நடந்த விஷயத்தை முதல் எதையுமே சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க எதையோ பார்த்து பயந்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து கேட் கீப்பருக்கு தெரியுது. இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான பாதம்மா, இந்த மாதிரி பாதைகளெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுமான்னு சொல்லிட்டு அவர் மல்லு கட்டி ஒரு வழியாக வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாருங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே அவர் இங்கே வந்த உடனேயுமே மெயினுக்கு வந்த உடனே அவர் ரெண்டு மிதியிலேயே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்களும் வந்து அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு பிச்சு பிடிங்கி போயிடலான்ட்டு பறந்து வண்டியில் வந்து போகிறாங்க.
ரொம்ப தூரம் போலங்க, இன்னும் வந்து ஒரு நான்கு கிலோமீட்டரில் வந்து அவங்க கிராமமே வந்துடும். ஒரு கிலோமீட்டர் தான் கடந்திருக்காங்க. வண்டி வந்து சரியாக வந்து கொஞ்ச நேரத்தில் முக்கி முக்கி மறுபடி வந்து ஆஃப் ஆயிருச்சு. இதை பார்க்கும்போது இந்த ரெண்டு பெண்களுக்குமே வந்து ஒரு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன காரணத்தினால மறுபடி வண்டி இப்படி ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் வந்து வண்டியை மறுபடி வந்து கிக்கரை போட்டு பார்க்குறாங்க, செல்ஃப் அடித்து பார்க்குறாங்க, வண்டியை அவர் அந்த அண்ணன் செஞ்ச மாதிரியே வந்து செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அப்படி ஸ்டார்ட் ஆகலங்கும் போது வந்து சரி யாராவது உதவிக்கு வருவாங்களா, உருட்டிக்கிட்டே போயிருமா அப்படிங்கும்போது வந்து அந்த சாலையில் வந்து கிராமத்தின் சாலையாக இருந்தாலும் வந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்டருக்கு வந்து ஒரு டியூப் லைட் வந்து இருக்குதுங்க, தெருவிளக்கு வந்து இருக்குதுங்க, டாப் லைட்டு. அந்த வெளிச்சத்தில் உருட்டிகிட்டே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அப்படியே உருட்டிட்டு போகிறாங்க. எதிர்க்க யாராவது வந்தாங்க அப்படின்னா ஹெல்ப் கேட்கலான்னு பார்க்குறாங்க. இவங்க நேரத்துக்கு அந்த பாதையை வந்து அப்போ யாருமே பயன்படுத்தலை. ஆனால் விடிய விடிய அந்த பாதை வந்து அடிக்கடி வந்து கிராமத்து நபர்கள் வந்து பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இவங்க நேரத்துக்கு யாருமே வரலை. அதற்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இஷ்ட தெய்வமான எல்லா தெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு, ஏன்னா முதல்ல ஒரு விஷயத்தில் மாட்டி முழிச்சிட்டாங்க, தப்பிச்சு வந்திருக்காங்க. இப்போ மறுபடியும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே, ஏன்னா ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியலை. வண்டி நல்ல வண்டி, புது வண்டியும் கூட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த சம்பவம் நடக்குது, அதற்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த வண்டி எடுத்திருக்காங்க. வண்டி நல்லா பக்காவாக இருக்குமா, இருந்தாலும் வண்டியில் என்ன கோளாறுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே உருட்டிக்கிட்டே போகிறாங்க. அப்படி உருட்டிட்டு போகும்போது மறுபடி வந்து ஒரு ஆண்மகன் வந்து அழுவது போல் அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குது. அப்படி பயங்கரமாக கேட்கும்போது வந்து இவங்க வந்து பின்னாடி திரும்பி பார்க்கலாமா அப்படிங்கும்போது லாவண்யா முதல்ல சொல்லிட்டாங்க, பின்னாடி எதுவும் திரும்பி பார்த்துறாத. ஏன்னா கிராமத்து நபர்களாக இருக்காங்க இந்த ரெண்டு பெண்களும். அந்த ஒரு காரணத்தினால வந்து எதுவும் சத்தம் கேட்டால் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இவங்களால் தாங்க முடியலை. ஏன்னா வண்டியை மெதுவாக உருட்டிக்கிட்டே போகிறாங்க. வண்டி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் உருட்ட வேண்டியது இருக்குது, மெதுவாக தான் போகுது. எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலுமே ஒரு பதட்டத்திலே அப்படியே உருட்டிக்கிட்டே போகும்போது சைடில் வந்து எதர்ச்சியாக வந்து தனம் வந்து நோட் பண்ணுறாங்க. ஏன்னா தனம் கையில் உள்ள மொபைலில் தான் லைட்டை வந்து ஆன் பண்ணிவிட்டு அப்படியே பாதையை காமிச்சிக்கிட்டே போகிறாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆனால் ஹெட்லைட் வெளிச்சத்தில் போகலாம், வண்டி ஸ்டார்ட் ஆகாதங்காட்டி செல்லு லைட்டை வந்து அப்படியே அடிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இடது பக்கம் வந்து இவங்களுக்கு வந்து பக்கத்து ஒரு மயானக்கரை சுடுகாடு வந்து தெளிவாக தெரியுதுங்க. ஆனால் அங்கே எதுவும் பிரேதம் எரியுதான்னு கேட்டிங்கன்னா எதுவும் கிடையாதுங்க. ஆனால் ஒரே ஒரு பல்பு மட்டும் அந்த ஓரத்தில் வந்து இந்த இறந்த நபர்களின் சொந்த பந்தங்கள்லாம் வந்து அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த ஈமச்சடங்கு நடக்கும்போது அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன குண்டு பல்பு மாதிரி எரியுது. அதை அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே சுற்றி முற்றி அப்படியே லைட் அடிச்சுக்கிட்டே போகிறாங்க. இப்போ வந்து பக்கத்தில் வந்து யாரோ நடந்து வருவது தெளிவாக தெரியுது. இவங்க என்னடா இது சுடுகாடு இருக்குது, இங்கே பின்னாடி யாரோ நடந்து வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுடுகாடை சுடுகாடை ஓரக்கண்ணாலே தனம் பார்க்குறாங்க. தனத்துக்கு வந்து செல்லை பிடிச்சி டார்ச்சை ஒழுங்காக கூட அடிக்க முடியல, அவ்வளவு கை நடுக்கம், அவ்வளவு உடல் நடுக்கமாகி போச்சு. லாவண்யாவுக்கும் உள்ளுக்குள்ள பதட்டம் இருந்தாலும் வெளியில் காட்டலை. ஏன்னா லாவண்யா தைரியமான ஒரு பொண்ணாகவும் இருக்கிறாங்க. இன்னொன்று நம்ம பயந்துட்டோங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா தனம் அவ்வளோதான் கிறங்கி விழுந்துருவாங்க அப்படின்ட்டு எல்லாமே தெரிஞ்ச காரணத்தினால பதட்டத்தோட இப்படி வந்து மாட்டிக்கிட்டேமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை உருட்டிகிட்டே போகிறாங்க.
மணியும் வந்து ஒன்பது மணியை நெருங்கி வருது. தனம் ஏன்னா அப்பைக்கப்போ வந்து மணி என்ன மணி என்னன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஒரு இன்னும் ரெண்டரை கிலோமீட்டரில் வந்து ஊருக்கே வரலாங்க. இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது தாங்க ஆங்காங்கே வந்து பனை மரங்கள் வந்து ரோட்டின் ஓரத்துலையும் வந்து இருந்து வருது. அந்த பனை மரத்தெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு சைடில் பார்த்துக்கிட்டே, ஏன்னா பதட்டம் பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு பதட்டத்தில் அந்த பனை மரத்தை அப்படியே பார்த்துட்டு வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே யாருமே நடந்து வருவது கூடிய சத்தம் கேட்கவே இல்லை. அந்த பனை மரத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு என்னடா இது மயான இருட்டாக இருக்குது, மயான அமைதியாக இருக்குது, ஆங்காங்கே ஒரு தெருவிளக்கு இருந்தாலும் வந்து பின்னாடி கூட திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கேன்னு சொல்லி பதட்டத்திலே வந்து இஷ்ட தெய்வத்தை வந்து தனமும் சரி லாவண்யாவும் வணங்கிக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சத்தம் எதுவும் கேட்கல. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு போனால் கிராமத்தை வந்து ரீச் ஆகிடலாம். ஆனால் இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சத்தம் கேட்காம இருந்துச்சு இல்லையா, ஒரு நூறு இரநூறு மீட்டர்லேயே வந்து மறுபடி சத்தம் கேட்கு. அது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கொலுசு சத்தம் மாதிரி லேசாக கேட்குது. அதற்கப்புறம் அந்த கொலுசு சத்தம் நின்ன உடனே ஒரு குழந்தை அழுவது போல கேட்குது. இவங்களுக்கு வந்து கூடம் விட்டு கொஞ்சம் பயம், ஒரு அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா இது, அங்கே ஒரு ஆண்மகனை பார்த்து இங்கே குழந்தை அழுவது போல இருக்குது, கொலுசு சத்தம் மாதிரியெல்லாம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ள ஒரு பதட்டத்தில் வந்து இருக்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம்லாம் கேட்டது இல்லையா, அப்படியே பதட்டத்தில் அழுதுகிட்டே ரெண்டு பேருமே புலம்பிக்கிட்டே இன்னைக்கு நமக்கு என்ன ஆக போதும் அப்படின்ட்டு வாய் விட்டு அப்படியே ஒவ்வொரு சாமியின் பெயரையும் வந்து சொல்லிக்கிட்டே அப்படி நடந்து போகும்போது வந்து பின்னாடி இருந்து ஒரு குரல் ஒன்று கேட்குது. எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியின் குரல் கேட்குதுங்க. திடுக்கிட்டு அப்படியே வண்டியே கீழே போட்டாங்க, சாச்சு பதறிட்டாங்க. மறுபடியும் வந்து வண்டியை அப்படியே தூக்கி தனமும் லாவண்யமும் தூக்கி பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடி ஒரு பதட்டத்தோட பார்க்கும்போது அந்த ஒரு டியூப் லைட் வெளிச்சம்ங்க கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அந்த வெளிச்சத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெண்மணி இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வராங்க. அப்படி வரும்போது கையில் வந்து இடுப்பில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு தலைவரி கோலத்தில் ஒரு பெண்மணி வருவதை பார்க்கும்போது இவங்களுக்கு கூட கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் பயமாகவும் ஆயிடுச்சு. என்னடா இது, இப்படி யாரு யாராக இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் வந்து அப்படியே மெதுவாக நகண்டு போகலாம்னு நினைக்கும் போது, எங்கே போகிறீங்க சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி கேட்குது. அது அப்படியே நெருங்கி வருதுங்க அந்த பெண்மணி குழந்தையோட. குழந்தை அழுகுரல் வந்து அப்படியே கொஞ்ச நேரத்தில் நின்றுச்சு. அந்த குழந்தை அமைதியாக இருக்குது. இந்த பெண்மணி தலைவெறி கோலத்தில் வருவதை பார்க்கும்போது என்னடா இது, நம்ம கிராமத்தோ பக்கத்து கிராமத்து பெண்ணோ அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே, தலைவெறி கோலத்தில் இந்நேரத்துக்கு இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில். ஏன்னா காரணம் என்னென்னா, எந்த ஒரு நகை நட்டும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை, அப்படியே வந்து தலைவெறி கோலத்தில் மட்டும் இடுப்பில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு சிகப்பு சிலை கட்டின மாதிரி ஒரு பெண்மணி வருவதை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த பெண்மணி அப்படியே பக்கத்தில் நெருங்கி வந்து, எங்கே போகிறீங்கம்மா ரெண்டு பேரும் அப்படிங்கும்போது, வீட்டுக்கு போகிறோம்மா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பதட்டத்தோட லாவண்யா தான் சொல்கிறாங்க. தனம் வந்து அப்படியே லாவண்யாவுக்கு சைடில் வந்து நின்றுட்டாங்க. ஏன் பதட்டத்தோட போகிறீங்க, பயப்படாமல் போங்க, ஊர் எல்லை வந்துருச்சு இல்லையா, கவனமாக போங்க, ஒன்றும் நடக்காது, பயப்படாமல் போங்க, நீ எதுக்கு வண்டியை கையில் வச்சுட்டு உருட்டிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி ஒரு கனத்த குரலில் கேட்குது. வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்திலேயே லாவண்யா சொல்லும்போது, வண்டியை மிதி, வண்டி எடுக்கும், கிளம்பு, பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து அப்படியே நிற்கிறாங்க. பக்கத்தில் தாங்க நிற்கிறாங்க.
ஒரு பத்து இருபது அடிக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. அப்படியே பதட்டத்தில் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ்வளோ நேரம் ஸ்டார்ட் ஆகலை, அந்த பெண்மணி இப்படி சொல்லுது, ஒரு வேளை ஸ்டார்ட் பண்ணாலன்னா இது எதுவும் நம்மளை பண்ணிருதோ என்னவோன்ட்டு பதட்டத்தில் வந்து ஒரே மிதி தாங்க மிதிச்சது. யாரும் லாவண்யா மிதிச்ச உடனே வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. உடனடியாக ம் இங்கேருந்து திரும்பி பார்க்காம கிளம்பி ஓடிருங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்லுது. உடனடியாக சரின்னு சொல்லிட்டு தானமும் வண்டியில் பின்னாடி லாவண்யா வந்து சத்தம் போடுறாங்க, ஏறடி ஏறடி அப்படின்ட்டு டக்குன்னு ஏறணும்னு ஒரு நன்றி கூட சொல்லலாங்க. ஏன்னா முன்னாடி ஹெல்ப் பண்ணது மனிதர்னு தெரியுது, இப்போ இது யாருன்னே தெரியாமல் மிரண்டு போய் வண்டி எடுத்துட்டு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு மறுபடி கிராமத்தை நோக்கி ஊருக்குள்ளே வந்துட்டாங்க. அப்படி ஊருக்குள்ளே வந்த உடனே வந்து வீட்டில் வந்து இதை பற்றி எதுவும் சொல்லிட்டா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அனுப்பும் போதே சத்தம் போட்டு தான் அனுப்பியிருக்காங்க, கண்டிப்பாக திட்டு விழும் அடி கூட விழும், நம்ம தான் சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பெண்களும் வந்து பேசி முடிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டில் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாவண்யா அவங்க வீட்டுக்கும் தனம் அவங்க வீட்டுக்கும் வந்து போயிட்டாங்க. இதில் தனத்துக்கு வந்து உடல் நடுக்கம் வந்து நிற்கவே இல்லைங்க. அப்படியே நடந்ததெல்லாம் நினச்சி அப்படியே பதட்டத்தில் பயத்தில் கிட்டு கிட்டு கிட்டுன்னு கை காலெல்லாம் நடுங்கி ஒரு வழியாக வீட்டுக்கும் போயிட்டாங்க. லாவண்யா வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டு போனோடனே திட்டிருக்காங்க, மணி ஒம்போதே காலு கிட்ட ஆகி போச்சு, எத்தனை மணிக்கு வர சொன்னால் எப்படி வாரீங்க, வயசு பிள்ளையா நீங்கள் ரெண்டு வாரம் அவளையும் அவங்க வீட்டில் காலையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அப்பாவும் அங்கே அவங்க அப்பாவும் ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டுறாங்க. அப்படி ரெண்டு பேரையுமே திட்டி முடிச்சுட்டு ரெண்டு பெற்றோர்களுமே வந்து சாப்பிட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டில் வச்சு அவங்க அவங்கள கேட்கும்போது ஃபங்க்ஷன்லேயே சாப்பிட்டுட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆளாளுக்கு வீட்டில் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு அவங்க அவங்க அறைக்கு போய் படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. இதில் லாவண்யா வந்து கொஞ்சம் தூங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பயப்படலை, ஒரு பதட்டம் பயம் இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் தைரியமாக இருந்த காரணத்தினால வந்து அவங்கள மறந்து அவங்க தூங்கிட்டாங்க கொஞ்ச நேரத்தில் அந்த நினப்பு இருந்தாலும். ஆனால் இந்த நினப்புலேயே அந்த உடல் நடுக்கத்தில் பதட்டத்தில் கடைசி வரைக்கும் தனம் வந்து தூங்கவே இல்லை. விடிய விடிய தூங்காம தான் இருந்திருக்காங்க. தனத்தால் வந்து எந்திரிக்கவே முடியலை. காலையில் வந்து படுத்த படுக்க மாதிரி ஆயிட்டாங்க. காய்ச்சல் பயங்கரமாக அடிக்க அவங்க பெற்றோர்கள் வந்து என்ன மணி என்னாச்சு, வீட்டில் எவ்வளோ வேலை நடக்குது, எந்திரிச்சு பாருமா அப்படிங்கும் போது வந்து கண்ட கண்ட இடத்துக்கு இப்படியெல்லாம் சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வந்து பெண்ணோட உடம்பை தொட்டு பார்க்கும்போது தான் அனலாக கொதிக்கி பெண்ணுக்கு வந்து கண்ணுல இருந்து கண்ணீராக வடி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. தண்ணி மீறி அழுகுறாங்க. அவங்களால முடியலை, அவ்வளோ தூரம் வந்து பயங்கரமான காய்ச்சல் அடிக்குது. அதற்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு காலையில் லாவண்யாவும் தற்செயலாக தனத்தின் வீட்டிற்கு வரும்போது லாவண்யாவை வந்து தனத்தின் அப்பாவும் அம்மாவும் திட்டியிருக்காங்க. எங்கம்மா போனீங்க, ஏன் இப்படி கிடக்குறா பாரு, எவ்வளோ காய்ச்சல்னு பாரேன் அப்படி இப்படிங்கும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இதற்கு மேலே மறைக்கக்கூடாது, மறைச்சா எதுவும் ஒன்று நடக்க ஒன்று ஆயிரும், உள்ளதை சொல்லிட்டா ஏதாவது பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு அதற்கப்புறம் அன்று நடந்த எல்லா நிகழ்வுகளையும் முந்தின நாள் நைட்டு நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்தந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் அவங்க பெற்றோர்கள் எல்லாருமே உடனடியாக வந்து எங்கே கூட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவங்க கிராமத்தில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இசக்கியம்மன் கோயிலுக்கு தாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெரும்பாலும் அந்த பகுதியில் வந்து இசக்கியம்மன் கோயில்களும் சுடலைமாடன் கோயில்களும் வந்து நிறைய அங்கே இருக்குதுங்க. நிறைய பேருக்கு அது குலதெய்வமாகவும் அருள் பாலிக்கக்கூடிய தெய்வமாகவும் இருந்து வரக்கூடிய காரணத்தினால அங்கே கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, லாவண்யா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு பெண்மணி தலைவரி கோலத்தோட வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி கிளம்பு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அனுப்பி விட்டாங்க. அந்த பெண்மணி சொன்னதுக்கப்புறம் தான் அடிச்சு பிடிச்சி வீடு வந்து சேர்ந்தோம்னு எல்லாத்தையும் வந்து தனத்தின் பெற்றோர்கள் வந்து சேர்த்து வச்சு முடிச்சு போட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக காப்பாற்றுறது வந்து இசக்கியம்மனாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அது கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா ஓப்பன் பிளேஸில் வந்து பனை மரங்கள் அங்காங்கே இருக்கும். அதில் ஒரு ஒற்றை பனை மரத்துக்கிட்ட வந்து சிகப்பு சாரியை வந்து கெட்டி விட்டு அதை வந்து ஒரு சின்ன மாடம் மாதிரி போட்டு அதில் வச்சு விளக்கு வச்சு வணங்குவது தான் வழக்கமாக இருந்து வருது. உருவ வழிபாடு எதுவும் கிடையாதுங்க. இப்படி ஒரு கல் இருக்கும். அதாவது கல்லுன்னா அது வந்து ஒரு நடுகல் மாதிரி வச்சிருந்து ஒரு கூம்பு மாதிரி ஒரு அமைப்பில் வச்சு சாமி மாதிரி வச்சு வழிபடுறாங்க. உருவ அமைப்பு வந்து கிடையாதுங்க. அந்த ஒரு காரணத்தினால் அங்கே தான் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போது வந்து லாவண்யா வீட்லேயும் சத்தம் போட்டு அவங்க பேரண்ட்ஸ் லாவண்யாவும் வந்து கூட்டு போகிறாங்க. ஏன்னா ஒன்று நடக்க ஒன்று நம்ம பிள்ளைக்கும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு வழியாக இந்த பிள்ளையை வந்து கைத்தாங்கலா தனத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு வந்து கூட்டு போகிறாங்க. அப்படி கூட்டு போகும்போது வந்து ஒரு பூசாரி வந்து சின்ன ஒரு கிராமத்து நபர் தாங்க, எல்லாம் சொந்த பந்தம் தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பூஜை செய்வார். அவரையும் வந்து கூட்டுட்டு போகிறாங்க. அப்படி கூட்டுட்டு போய் அந்த பனை மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இசக்கியம்மன் அந்த மாடத்தில் வந்து விளக்கு ஏற்றி வச்சு வணங்கி இவங்க வந்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அருள் வந்த மாதிரி கோயில் பூசாரி வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த பூசாரிக்கு வந்து அருள் வந்துருச்சு. அருள் வந்து சிரிச்ச மாதிரி சொல்கிறாரு, நேத்தைக்கு என் பிள்ளைக ரெண்டே நான் தான் காப்பாற்றி வழி அனுப்பி வச்சேன் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து உடனடியாக வந்து எல்லாருமே வந்து தனத்தை பார்க்கும்போது தனம் ரொம்ப சோர்வாக இருக்கிறாங்க. லாவண்யா வந்து ஆமாம் ஆமாம் இந்த இடம் தான், இந்த இடத்துல தான் ஒரு பெண்மணி வந்து என்னை அனுப்பி வச்சாங்க, கை குழந்தையோட வந்துச்சு, அது நான் தான், என் பிள்ளைய நான் சும்மா விட்டுருவானா, ஒரு ஆண்மகனின் ஆன்மா பின்னாடியே திரத்தி வந்துச்சு இளம் பிள்ளைகளை, அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த ஆன்மாட்ட இருந்து என் பிள்ளைகளை வந்து வழி அனுப்பி வச்சேன், இவர் ரொம்ப பயந்துட்டா, அதனால தான் இவளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, மற்றபடி இவளுக்கு வேற ஒன்றும் இல்லை, இவளை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அதாவது தனத்தை வந்து தூக்கி பிடிச்ச உடனே வந்து தனம் வந்து அப்படியே சோர்வா அப்படியே அந்த கோயில் பூசாரியை பார்க்கும்போது வந்து திருநீர் எடுத்து போட்டு எலுமிச்சங்கனியை உன்னை கையில் கொடுத்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே தலையில கை வச்ச மாதிரி இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயங்குற மாதிரி மயங்கியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதற்கப்புறம் அவங்களே கொஞ்சம் நார்மலாக எந்திரிச்சிருக்காங்க. காய்ச்சல் வந்து இருந்திருக்கு. அந்த கோயில் பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, பயத்தினால வந்த காய்ச்சல் தான், மற்றபடி அந்த ஆன்மா வந்து இவங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியலை, இவங்களை பின்தொடர்ந்தே வந்துச்சு, ஏன் எல்லைக்கிட்ட வரும்போது அது நின்றுச்சு, இவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்து வழி அனுப்பி வச்சேன், நீங்கள் பயப்படாமல் போங்க, ரெண்டு மூணு நாளில் உடல்நிலை நல்லா தேறி வந்துருவா, இங்கே வந்து அடிக்கடி விளக்கு மட்டும் போட்டுட்டு என்னை வந்து கவனிக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி அந்த இசக்கியம்மன் வந்து சொல்லியிருக்கு. இசக்கியம்மன் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அடிக்கடி வந்து விளக்கு போட்டு என்னை வந்து வழிபட்டுட்டு போங்க அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கு. அதே மாதிரியே வந்து இவங்களும் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து அப்பைக்கப்போ வந்து விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் நார்மலாயிருச்சு, உடம்பெல்லாம் நல்லா சரியாக போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் லாவண்யாவுக்கும் தனத்திற்கும் வந்து அந்த இசக்கியம்மன் அருள் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்பயும் வந்து அந்த பகுதிக்கு வந்து போகும்போது இதில் வந்து தனத்திற்கு கல்யாணமெல்லாம் முடிஞ்சிருச்சாங்க, லாவண்யாவுக்கு வந்து மாப்பிள்ளையெல்லாம் இப்போ தான் பார்த்து எல்லாம் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட வந்து தனம் வந்து அவங்க கணவர் மற்றும் அவங்களுக்கு வந்து ஒரு மூன்று வயதில் ஒரு மகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குழந்தையோட வந்து பக்கத்து ஊரில் தான் கட்டி கொடுத்துருக்குறாங்களாம், ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டரில் வந்து. அப்படி வந்து அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து வந்து போகும்போது வந்து அடிக்கடி வந்து அந்த பாதையில் நின்று அந்த இசக்கியம்மனை வழிபட்டுட்டு விளக்கேற்றி வழிபட்டுட்டு போவது வழக்கமாங்க.
அதே போல தான் வந்து இவங்க லாவண்யாவும் வந்து இந்த பாதையை பயன்படுத்தும் போதெல்லாம் ஒரு நிமிஷம் நின்று வழிபட்டுட்டு போகுது வழக்கமாக. எங்களுக்கு அந்த இசக்கியம்மன் அருள் வந்து இப்போ வரைக்கும் இருப்பதாக நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் அதில் இருந்து நடந்ததே கிடையாது. அந்த பாதையை நாங்கள் அதற்கப்புறம் பயன்படுத்துவதே கிடையாது. எவ்வளவு நேரம் ஆனாலும் வந்து நாங்கள் இது போல் வந்து அந்த கேட்டில் நின்றுட்டு வருவது தான் வழக்கம். எங்கேயுமே வந்து சுற்றுப்பாதையில் வந்து நாங்கள் வந்து சுற்றி அடிச்சுலாம் போகிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை வந்து அமைக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் உங்களுக்கு தெரிந்த நபர்களின் வாழ்விலும் இதுபோல ஏதாவது அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.